IPL தொடரோட 46வது லீக் போட்டியில தல Dhoni தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் கேன் வில்லியம்சன் தலைமையிலான ஹைதராபாத் அணியும் மோதினாங்க. புனே மைதானத்தில் நடந்த இந்த போட்டியில டாஸ் வென்று சென்னை அணி முதல்ல பந்து வீச தேர்வு செஞ்சது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட துவக்க ஆட்டக்காரர்களா ஷிகர் தவான் மற்றும் அலெக்ஸ் ஹேல்ஸ் களமிறங்கினாங்க. அலெக்ஸ் ஹேல்ஸ் 2 ரன்களுக்கு ஆட்டம் இழக்க அதை தொடர்ந்து வந்த கேன் வில்லியம்சன் ஷிகர் தவானோட ஜோடி சேர்ந்து அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. அபாரமா விளையாண்ட இவங்க 2 பேரும் அரை சதம் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஷிகர் தவான் 79 ரன்கள் ஆட்டம் இழக்க அதை தொடர்ந்து கேன் வில்லியம்சனும் 51 ரன்களை ஆட்டம் இழந்தாரு. இறுதியா ஹைதராபாத் அணி 20 ஓவர் முடிவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 179 ரன்களை எடுத்தது. அதுக்கப்புறமா சென்னை அணி 180 ரன்கள் எடுத்தா வெற்றின்ற இலக்கோடு களமிறங்கியது. சென்னை அணியோட துவக்க ஆட்டக்காரர்களா ஷேன் வாட்சன் மற்றும் அம்பத்தி ராயுடு களமிறங்கினாங்க. 2 பேரும் ஜோடி சேர்ந்து தங்களது அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. இதனால சென்னை அணிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஓப்பனிங் கிடைச்சது. அதுக்கப்புறமா ஷேன் வாட்சன் 57 ரன்களுக்கு ரன் அவுட் ஆக அதை தொடர்ந்து வந்த ரெய்னா 2 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தாரு. அதுக்கப்புறமா களமிறங்கின தல Dhoniயோடு ஜோடி சேர்ந்த ராயுடு அதிரடியா விளையாடி சதம் அடிச்சாரு. இறுதியா சென்னை அணி 20 ஓவர் முடிவுல 2 விக்கெட் இழப்பிற்கு 180 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இந்த போட்டிக்கு அப்புறமா பேசின தல Dhoni என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த பிச்சில் ரெண்டாவது பாதியில பந்து அதிகமா ஸ்விங் ஆகும்னு நினைச்சேன். ஆனா அப்படி ஆகாதது ஆச்சரியமா இருந்தது. வாட்சனும் ராயுடுவும் சிறப்பாக ஆடினாங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் பவுண்டரி அடிச்சாங்க. இல்லைன்னா ஹைதராபாத் அணியோட 180 ரன் சேஸ் செய்வதெல்லாம் கடினமா இருந்திருக்கும். IPL தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ராயுடுவுக்கு சிறப்பான இடத்தை ஒதுக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா அவருடைய திறமை மீது எனக்கு அதிகமான நம்பிக்கை இருந்தது. வேகப்பந்து, ஸ்பின் என ரெண்டுலையுமே சிறப்பாக ஆடக்கூடியவர். அவரை பார்த்தா அதிரடி பேட்ஸ்மேன் மாதிரி தெரியாது. ஆனா எப்போதும் சிறப்பான ஷாட்டுகளை விளையாடக்கூடியவர். அதனால கேதார் ஜாதவ் ஃபிட்டா இருந்தா ராயுடுவை ஓப்பனிங் இறக்கலான்னு முடிவு செஞ்சோம். கேதார் ஜாதவை 4 இல்லைன்னா 5வது இடத்துல இறக்கலான்னு முடிவு செஞ்சோம். எதிர்பாராத விதமா சென்னையில நாங்க ஒரு போட்டி மட்டும்தான் விளையாண்டோம். அடுத்தது புனேவுக்கு வந்துட்டோம். இங்கு ரசிகர்கள் எங்களுக்கு அதிகமான ஆதரவு தரது மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொன்னாரு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.